இதன் மூலமாக எங்களுடைய அரசாங்கத்தினுடைய எதிர்பார்ப்பு வேறு எதுவுமல்ல. அதாவது நாங்கள் பொதுவாகவே முழு நாட்டையும் டிஜிட்டல் மயமாக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். அப்போ அந்த டிஜிட்டல் மயமாக்குகின்ற நிலைப்பாட்டில் நிச்சயமாக அந்த போலீஸ் துறையினருக்கு தாங்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனை தான் இந்த அபராதம் செலுத்துகின்ற பொழுது இதற்கு போலீசாருக்கும் ஒரு பெரிய தொல்லையாகவும் இருக்கின்றது. அதே போன்று மக்களுக்கும் பெரிய தொல்லையாக இருக்கின்றது. ஒரு பக்கம் நேரம், அவர்களுடைய காலம், அவர்களுடைய வீண்விரயம், இவைகள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது பெரிய ஒரு விரயம் இன்றைக்கு மக்கள் மத்தியில் செய்யப்படுகிறது. அப்போ அதை குறைப்பதற்கு தணிப்பதற்காகவே இந்த GovPay நடைமுறை இன்றிலிருந்து நடைமுறைக்கு வருகின்றது. ஏனென்றால் மக்களுடைய நேரமே கூடுதலாக வீண்விரயமாகின்றது. அப்போ அந்த வீண்விரயமாக்கப்படுகின்ற நேரத்தை உடனடியாகவே அந்த தளத்திலேயே, ஆன் the spot, அந்த தளத்திலேயே இந்த அபராதத்தை செலுத்திவிட்டு தாங்கள் சுதந்திரமாக வெளியேறக்கூடிய வாய்ப்பு இதன் மூலமாக கிடைக்கின்றது. அதனால் இன்றிலிருந்து GovPay வேலைத்திட்டம் இந்த பிரதேசம் முழுவதும் இந்த பணம் செலுத்துகின்ற முறைமை கார்டு சிஸ்டத்தின் மூலமாக இன்னைக்கு உலகமே ஒரு டிஜிட்டல் மயமாக வருகின்றது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய சிறிய பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் இன்றைக்கு இந்த நவீன தொழில்நுட்பத்தை நோக்கி வேகமாக அணிதிரண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு அணிதிரள்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கும் தேவை இருக்கின்றது, நாட்டுக்கும் தேவை இருக்கின்றது. முழு நாட்டையும் அந்த இயந்திரமயமான வாழ்க்கை உள்ளுக்கு உண்மையிலேயே நாங்களும் டிஜிட்டல் மயமாக வேண்டிய தேவை. அந்த தேவையின் அடிப்படையிலேயே இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் இன்றைக்கு அது விசேடமாக போலீஸ் திணைக்களத்துக்கு மூன்றாவது மாகாணமாக வட மாகாணத்தில் இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த அறிமுகப்படுத்தப்படுகின்ற இந்த செயற்பாட்டினை விசேடமாக இங்கிருக்கின்ற தமிழ் மக்களிடம் கொண்டு செல்வதற்கு, கிராம மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கு எங்களுடைய ஊடகவியலாளர்கள், எங்களுடைய ஏனைய ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் அனைத்தின் மூலமாகவும் செயற்பாடுகளை முன்னெடுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எல்லோருக்கும் வணக்கம். இன்று போலீஸ் திணைக்களத்தினால் அறிமுகப்படுத்துகின்ற GovPay என்கின்ற நிகழ்ச்சி திட்டம் சம்பந்தமாக இன்றைக்கு வடக்கில் வாழுகின்ற மக்களுக்கும் வடக்கில் இருக்கின்ற போலீஸ் நிலையங்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துவதற்கான ஆரம்ப நிகழ்வை நடத்துவதற்கு இதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். எங்களுடைய பொதுஜன பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அமைச்சு ஆனந்த விஜயபால் அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் தனபால் அவர்கள், அதே போன்று வன்னி மாவட்டத்தினுடைய சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி அவர்கள், அதே போன்று இங்கு அனைத்து போலீஸ் நிலையங்களிலும், அதே போன்று பிராந்திய பிரதேச உள்ளிட்ட அனைத்து உயர் அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக எங்களுடைய அரசாங்கத்தினுடைய எதிர்பார்ப்பு வேறு எதுவுமல்ல, அதாவது நாங்கள் பொதுவாகவே முழு நாட்டையும் டிஜிட்டல் மயமாக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். அப்போ அந்த டிஜிட்டல் மயமாக்குகின்ற நிலைப்பாட்டில் நிச்சயமாக அந்த போலீஸ் துறையினருக்கு தாங்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனை தான் இந்த அபராதம் செலுத்துகின்ற பொழுது இதற்கு போலீசாருக்கும் ஒரு பெரிய தொல்லையாகவும் இருக்கின்றது, அதே போன்று மக்களுக்கும் பெரிய தொல்லையாக இருக்கின்றது. ஒரு பக்கம் நேரம், அவர்களுடைய காலம், அவர்களுடைய வீண்விரயம், இவைகள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது பெரிய ஒரு விரயம் இன்றைக்கு மக்கள் மத்தியில் செய்யப்படுகின்றது.
அப்போ அதை குறைப்பதற்கு தணிப்பதற்காகவே இந்த GovPay நடைமுறை இன்றிலிருந்து நடைமுறைக்கு வருகின்றது வடக்கு மாகாணம். இதற்கு முன்னர் நாங்கள் தென் மாகாணத்தில், அதே போன்று மேல் மாகாணத்தில், மூன்றாவதாக வடமாகாணம். அப்போ இந்த வடமாகாணத்தில் இன்றிலிருந்து நடைபெறுகின்ற இந்த செயற்பாடு என்பது நாங்கள் உரிய அதாவது பாதுகாப்பு துறையில், அதே போன்று போக்குவரத்து துறையில் ஈடுபட்டிருக்கின்ற போலீசாருக்கு அவர்களுக்கான போன்ஸ், அதே போன்று அவர்களுக்கான உபகரணங்கள் அனைத்தையும் நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் இது இன்றிலிருந்து படிப்படியாக நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்றோம், இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி மக்களுக்கு. ஏனென்றால் மக்களுடைய நேரமே கூடுதலாக வீண்விரயமாகின்றது. அப்போ அந்த வீண்விரயமாக்கப்படுகின்ற நேரத்தை உடனடியாகவே அந்த தளத்திலேயே, ஆன் the spot, அந்த தளத்திலேயே இந்த அபராதத்தை செலுத்திவிட்டு தாங்கள் சுதந்திரமாக வெளியேறக்கூடிய வாய்ப்பு இதன் மூலமாக கிடைக்கின்றது. அதனால் இன்றிலிருந்து GovPay வேலை திட்டம் இந்த பிரதேசம் முழுவதும் இந்த பணம் செலுத்துகின்ற முறைமை கார்டு சிஸ்டத்தின் மூலமாக இன்னைக்கு உலகமே ஒரு டிஜிட்டல் மயமாக வருகின்றது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய சிறிய பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் இன்றைக்கு இந்த நவீன தொழில்நுட்பத்தை நோக்கி வேகமாக அணிதிரண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு அணிதிரள்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கும் தேவை இருக்கின்றது, நாட்டுக்கும் தேவை இருக்கின்றது. முழு நாட்டையும் அந்த இயந்திரமயமான வாழ்க்கை உள்ளுக்கு உண்மையிலேயே நாங்களும் டிஜிட்டல் மயமாக வேண்டிய தேவை. அந்த தேவையின் அடிப்படையிலேயே இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் இன்றைக்கு அது விசேடமாக போலீஸ் திணைக்களத்துக்கு மூன்றாவது மாகாணமாக வடமாகாணத்தில் இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த அறிமுகப்படுத்தப்படுகின்ற இந்த செயற்பாட்டினை விசேடமாக இங்கிருக்கின்ற தமிழ் மக்களிடம் கொண்டு செல்வதற்கு, கிராம மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கு எங்களுடைய ஊடகவியலாளர்கள், எங்களுடைய ஏனைய ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் அனைத்தின் மூலமாகவும் செயற்பாடுகளை முன்னெடுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று நாங்கள் ஒரு துண்டு பிரசுரத்தை வெளியிட்டிருக்கின்றோம். அது தமிழிலும் சிங்களத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. இவைகளை நாங்கள் அனைத்து மக்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டோம். அப்போ அந்த வகையில் இதன் மூலமாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், எதிர்வரும் காலங்களில் இது ஒரு நல்லதொரு சேவையாக மாற்றம் அடையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த நல்லதொரு சேவை மாத்திரமல்ல, இதனால் வரைக்கும் போலீசார் மீதும் தப்பான அபிப்பிராயங்கள் இருந்தது. ஒரு சில போலீசார் செய்கின்ற வேலை காரணமாக ஒட்டுமொத்த போலீசார் மீதும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது.
அதன் காரணமாக இந்த நடவடிக்கை மூலமாக போலீசாருக்கு ஒரு வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுகின்ற ஒரு நிலைமை வருகின்றது. அதனால் போலீசார் மீது இருக்கின்ற அந்த கரைபடைந்த வரலாற்றுக்கும் இந்த செயற்பாடுகளோடு முற்றுப்புள்ளிக்கு வைக்கப்பட்டு போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையிலே ஒரு சுமூக ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று ஏற்படுவதற்கான சூழலை ஏற்படுத்துவது இந்த தொழில்நுட்பமாகும். அதனால் இந்த செயற்பாடு இன்றிலிருந்து ஆரம்பமாகின்றது. அதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பை பெற்றுத் தருமாறு நாங்கள் மிக மிக அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ප්‍රධාන විධායක නිලධාරී චන්දන ද සිල්වා මැතිතුමන් සහ එතුමන්ගේ කාර්ය මණ්ඩලය, ඒ අයවත් ඉතාම එතුමන්වත් ඒ වගේම තොරතුරු තාක්ෂණික කොට්ටාසයේ නියෝජනය කරමින් පැමිණ තිබෙනවා. ඒ ස්ථානාධිපති ප්‍රධාන ආවරණය කිරීම සඳහා විවිධ මාධ්‍ය ආයතන මගින් මෙම ස්ථානයට පැමිණ තිබෙනවා.
පිළිගැනීමේ කතාව පැවැත්වූ නියෝජ්‍ය පොලිස්පති සේනා මහත්මයාට හඳුන්වා දීම ක්‍රියාත්මක කිරීමේ යාන්ත්‍රණය ක්‍රියාවේ යෙදවෙන්නේ. දැන් අපි ඒ සූදානම්ව සිටිනවා. ඉන් අනතුරුව අපි මේ ප්‍රදේශයේ දඩමුදල් දඩපන්තින් කිලිනොච්චිය කොට්ටාසේ නිලධාරීන් වෙත දුරකථන බෙදා දීමක් සිදු කරනු ලබනවා. ඒ නිසා මෙය යෙදවීම ක්‍රියාත්මක කිරීම පිරිස සමගින්ව අප එය ලොන්ච් කරනවා කියලා කියනවා. නැත්නම් අපි එය යාන්ත්‍රණය ක්‍රියාවේ අපේ තාක්ෂණික මෙවලම දැන් ක්‍රියාවේ යොදවනවා. දැන් අපි අත්පොළසන් නාදයක් ලබා දෙමු. අපි පොලිස් නිලධාරීන් හැටියට මුහුණ දුන්න ගැටලුවකට තමයි මේ ඩිජිටල් තාක්ෂණය හරහා විසඳුමක් ලැබෙන්නේ. අපි දන්නවා දුර පළාත්වල පිරිස් පොලිස් නිලධාරීන් පැත්තෙන් අපිට සතුටු වෙන්න පුළුවන් දෙයක් තියෙන්නේ. ඒ නිසා කාලයක් තිස්සේ කරන ලද සමීක්ෂණවල ප්‍රතිඵලයක් හැටියට අපිට මේ අවස්ථාව සම්බන්ධව සමාව වෙන්න ඉතාම ස්වරූපයෙන් ගෝපේ කිරීම මේ වෙන විටත් අවසන් කර තිබෙනවා මේ පළාත තුළ. මේ පිළිබඳව ගැටලුවක් තිබුණත් අපි දන්නවා තාක්ෂණික මෙවලම් භාවිතා කිරීම විශේෂ හුරු වෙනවා. ඔවුන්ගෙන් තමයි අපිට අහගන්න සිදු වෙලා තියෙන්නේ. අහවල් ලැබෙන්නේ කොහොමද, එළියට යන්නේ කොහොමද කියන එක නිසා දැන් උපදින දරුවෝ ජයග්‍රහණයක් බවට පත්ව තිබෙනවා. ඒක රටේ ජනතාවට සිදුවන සේවාවක් හැටියට රජය හඳුනා ගනිමින්.